Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி, முக்கியமான செய்தி, நல்லதொரு செய்தி, ஏன் உன் விருப்ப செய்தி. இந்த சாயப்பா சொல்வதை நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் உத்தரவு கூட. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இருந்து நீ தப்பிக்க மட்டும் முயற்சி செய்யாதே. அப்படி தப்பிக்க முயற்சித்தால் அவற்றின் கடினம் அதிகரிக்கத்தான் செய்யும். நீ அதை எதிர்கொள்ள துணிவுடன் எதிர்ந்து எதிர்கொள்ள நினைத்தால் சூழ்நிலைகள் பணிந்து உனக்கு சாதகமாக மாறிவிடும். கடினமான சூழ்நிலைகளை நீ சந்திக்க தயாராக இல்லை என்றால் சாதாரண வாழ்க்கைதான் வாழ நேரிடும். உனது நிகழ்கால சூழ்நிலை எதுவாயினும் அது நிரந்தரமானதல்ல. அதே சமயம் நீ ஒவ்வொரு சூழ்நிலையையும் காணும் கண்ணோட்டத்தை நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ தேர்வு செய்வது பொறுத்தே நிகழ்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறாய். இந்த சாயப்பாவினால் உருவாகும் தைரியம் உனக்கு உண்மையான முழு வெற்றியை தரும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. அது நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும் என் செல்லமே. நான் சொல்வதை போல் நல்லதே நினைத்து செய்யும் எந்த செயலும் நிச்சயம் நல்லதாகவே இருக்கும். நேரங்கள் நல்லதை தீர்மானிக்காது. நேரங்கள் நல்லதை தீர்மானிக்காது. உனது மனது, உன் மனம்தான் நல்லதை தீர்மானிக்க வேண்டும். எப்படி ஓடும் நீர் போல நல்லதே நினைத்து நல்லதையே செய். நல்லதற்றவை குப்பை போல் தானாக ஓரம் ஒதுங்கிவிடும். வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் வெகு சகஜம்தான். நல்லதொரு உயர்வின் மகிமையை அறிந்து கொள்ள தோல்வி என்கிற ச அனுபவத்தையும் பெறுவது நல்லதுதானே. வெற்றி என்றதும் பிறரால் அவமானப்படுத்துவது என்பதும் வரும். அது மிக மிக பெரிய பாடங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்துவிடும். அந்த நிறை அந்த நேரத்தில்தான் அடுத்தவரின் உண்மையான முகம் நாம் அவமானப்படும் போதுதான் தெரியும். அந்த சமயத்தில் யார் நல்லவர்கள், யார் நண்பர்கள், யார் எதிரி என்பதை உண்மையான முகம் அது காட்டிக் கொடுத்துவிடும். நமக்கு ஏற்பட்ட நிறைய அவமானப்படுதலுக்கு நமது வெற்றிகளே காரணமாக இருக்கும். வெற்றிகளை பொறுக்க முடியாதவர்களே நமக்கு வெகு வேகமாக அவமானப்படுத்த முயற்சிப்பது தெரிய வரும். அந்த சமயத்தில் நம்மை அவமானப்படுத்த செயல்படும் பல பேர் இவைகளை மிக ரகசியமாக செய்கிறார்கள். வேறு யாரையாவது முன்னிறுத்தி பின்னால் நின்று இயக்குகிறார்கள். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் நம்மோடு வாழ்ந்த மனிதர்கள் நம்முடைய உயர்வு கண்டு பொறாமைப்படத் தொடங்குகிறார்கள்.
ஆனால் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம்தானே. இந்த மாதிரியான மனிதர்களை நாம் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். புரிகிறதா என் செல்லமே? ஆனால் இந்த அவமானத்திற்கு பயந்து விடக்கூடாது. என்ன செய்ய வேண்டும்? கோபப்பட்டால் கூட நிதானமாக கோபப்பட வேண்டும். கோபப்பட்டால் நிதானமாக கோபப்பட வேண்டும். பழி வாங்குதலில் மிகச்சிறந்த விஷயம் நிதானமாக கோபப்பட வேண்டும். பழி வாங்குதலில் மிகச்சிறந்த விஷயம் நீ திரும்ப திரும்ப வெற்றி காண்பதுதான். வாழ்வில் வெற்றி வேண்டுமென்றால் அவமானப்படு. அவமானத்திற்கு அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் அவமானம் என்பது ஒரு உரம், கடுமையான உரம், காரமான உரம். அதனால் என்ன, உரம்தானே. காலம் எதையும் மறக்கடிப்பதில்லை, ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை மட்டுமே தருகிறது. இந்த சாயப்பாவை பணிவோம், சகலமும் பெறுவோம் என்ற மனதில் தைரியத்தோடு என்னை நோக்கி நடந்து கொண்டே வா, என்னை பின்பற்று. மனிதனிடம் மனமாக, பார்வையாக, சொல்லாக அல்லது எண்ணமாக வெளியேறும் அலை எந்த வகையாக இருந்தாலும் அந்த அலை அவனுடைய தன்மைகள் அனைத்தையும் எடுத்துச் செல்கின்றது. ஒவ்வொரு மனிதனும் முன் அனுபவத்தினால் ஏற்பட்ட பதிவுகள் மூலம் செயல்படுவதனால் அவனுடைய எண்ணங்கள், சொல், செயல் அனைத்தும் அவனுடைய பதிவின் அடிப்படையில் அமைந்திருக்கும். நான் சொல்வது சற்று புரியாமல் இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை நான் சொல்வதை திரும்ப திரும்ப கேள், நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அவனுடைய நன்மை, அவனுடைய தன்மைகள் யாவும் அலை மூலமாக வெளிப்படுத்துகின்றது. ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் நல்ல பதிவுகளையும் தீய பதிவுகளையும் பெற்றிருக்கின்றான். ஆகவே மனதின் நிலை நிலைக்கேற்ப அவனிடமிருந்து வரும் எண்ணம் சில நேரங்களில் நேர்மையானதாகவும் சில நேரங்களில் முரண்பாடு உடையதாகவும் இருக்கின்றன. இங்கு நேர்மையான அல்லது முரண்பாடான எண்ணம் அது சென்று அடையக்கூடிய பொருள் அல்லது அந்த மனிதனை பொறுத்து அமைவது இல்லை. அவை யாரிடமிருந்து செல்கின்றனவோ அவர்களுடைய தன்மையை பொறுத்து அமைகின்றன. புரிகிறதா? இது இந்த ஒரு விஞ்ஞானத்தை, தத்துவத்தை அறிந்து கொள்ளாமல் நாம் எண்ணற்ற பதிவுகளை ஏற்படுத்தி கொண்டு அவற்றை நன்றாக வேரூன்றச் செய்து கொண்டோம். தேவையற்ற தீய பதிவுகளை நாம் ஊக்குவிக்கும் பொழுது அது மேலும் ஆழமாக பதிந்து நம் குணங்களை தீய பதிவுகளையே கட்டுப்படுத்துகின்றன. என் செல்லமே, நான் அடுத்தது ஒன்று சொல்கிறேன் கேள். இந்த உலகம் மிகவும் பெரியது. இங்கு நிறைய மனிதர்கள் உண்டு. இங்கு நல்லவர்களுக்கு பஞ்சமில்லை. எங்கோ கெட்டதை பார்த்துவிட்டு எல்லாம் கெட்டது என்று நினைப்பது தவறு.
சந்தேகப்படாதே, நம்பிக்கையோடு இரு. வெறுத்தால் வெறுத்ததே உன்னை தொடரும். விரும்பினால் எதிர்பார்ப்பு அதிகமாகும். விருப்பமும் வேண்டாம், வெறுப்பதும் வேண்டாம். சாதாரணமாக இரு. பிறரை தெரிந்து கொள்ள தன்னை புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் தான் யார் என்று தெரியாது, தனக்கு என்ன வேண்டும் என்று தெரியாது, தன்னுடைய குணம் தெரியாது. மற்றவரோடு பழகினால் நாம் இடையறாது பிறரைத்தான் குறை சொல்லி கொண்டிருப்போமே தவிர பிறர் குணங்களை அறியும் அமைதி நமக்கு வரவே வராது. நம்மை பற்றியே தெரியாத போது அடுத்தவரை பற்றிய எல்லா விதமான அபிப்பிராயங்களும் எடை போடல்களும் தவறாகத்தான் போகும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை பொறுமையுடன் நம்பிக்கையாக இருந்தால் அனைத்தையும் உனக்கு ஒரு புரிய வைப்பேன். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை, நல்லதுதான் நடக்கும். உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறதே, அதற்கு என்றும் வருத்தப்படாதே. அனைவருக்கும் இதுபோன்று நடப்பது இயல்பு. எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை என்றும் நான் கைவிடப்படுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வை. நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கஷ்டத்தை சகிக்க பழகு, கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் தளராதே. ஆம் செல்லமே, இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். நிச்சயமாக உன் நிலையை மாற்றுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, அவசர செய்தி, நல்ல செய்தி, முக்கிய செய்தி, உன் விருப்ப செய்தி. நான் சொல்வதை கேட்டே ஆக வேண்டும் என்று சொன்னேன். நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.